வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை இப்போதைக்கு பார்த்துக்கலாம். கும்ப ராசி மேலேயே பார்த்தீங்கன்னா ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் ஓடிட்டு இருக்கிறதுனால இது கணவன் மனைவி இடையில கொஞ்சம் சண்டைகளையும் பிரச்சனைகளையும் பிரிவுகளையும் உண்டாக்கக்கூடிய காலமாக தான் இன்னும் ஒரு எட்டு மாத காலம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டார்டிங்லேருந்து எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இதே சூழ்நிலையே நிலவக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. அப்போனா குடும்பத்தில் கொஞ்சம் சங்கடங்களையும் மனஸ்தாபங்களையும் ஒரு சில பேர் சூசைட் அட்டன் பண்ணக்கூடிய நிலைமை வரைக்கும் கொஞ்சம் இழுத்துட்டு போகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஆயுள் பங்கத்தையும் இது கொண்டு வந்துடும் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. ரெண்டாம் இடத்துல சனியும் போய் உட்காந்துடுறாங்க. அப்போனா தனலாபத்துக்கும் அது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் அது குடும்பமாக இருக்கிறதுனால அங்கேயும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் அது பலிக்கக்கூடிய அமைப்பாகவும் செயல்படும். கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை விடுங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய அமைப்பையும் சேர்த்தியே கொடுத்துடலாம் அப்படிங்கிற காரணத்தினால தான். சரிங்களா? இது தனலாபத்தையும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தடை பண்ணி வச்சுருவாங்க. அதனால் இதுவும் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகத்தையும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. மனசுல வேண்டாத தீய எண்ணங்கள் வந்துகிட்டு இருந்தாலும் அதை தடைப்படுத்தக்கூடிய அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்துவார் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு மூணாவது மாசத்துக்கு மேலே உங்களுக்கு நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. குழந்தைகள் எதுவும் நோய் நொடியில் இருந்தாங்கனாலும் அவங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மூணாவது மாசத்துக்கு மேலே முழுசாவே விலகிரும் அப்படிங்கிறதையும் நினச்சிக்கோங்க. நீங்கள் ஜாதகனாக இருந்தால், அதாவது ராசிநாதனாக இருந்தால் மனைவி மூலியமாகவும் சில சங்கடங்களையும், இல்லைன்னா மனைவியோட ராசி இதாக இருந்ததுன்னா கணவனால் சில சங்கடங்களையும் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். அவங்களோட உறவு முறைகள்லையும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பையும், இல்லை அவங்க உறவுக்காரங்க மூலியமாக பாதிக்கப்படக்கூடிய அமைப்பையோ ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ராசிநாதனுக்கு யார் பார்ட்னராக இருக்கிறாங்களோ அவங்க மூலியமாகவும் சங்கடங்கள் வரக்கூடிய சூழ்நிலை. பார்ட்னர் அப்படின்னு சொன்னால் மனைவியையும் குறிக்கும். அப்போனா அவங்களுக்கு ஒன்றும் உடல்நல பாதிக்கப்படுறது, இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு விரயம் பண்ணக்கூடியது, நண்பர்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் போய் வந்து சேரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. கொஞ்சம் இதுக்கெல்லாம் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு.
ஆறுக்கு உண்டானவன் வந்து ராசிநாதனா உட்கார்ந்துருக்கும் போது கொஞ்சம் கடன், நீண்ட கால கடனை கொடுக்கும். சாகும் வரைக்கும் கடனை கட்ட வேண்டிய சூழ்நிலையிலே உட்கார்ந்துருக்கலாம். சில சமயம் வம்பு வழக்கு பிரச்சனைகளும் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா நோய் நொடியில வீட்டில் ஒரு ஆள் படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரைக்கும் உங்களுக்கு இந்த சூழ்நிலையிலையும் இழுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை தான் நல்லா இருக்கு. கொஞ்சம் இதனால இதுல எல்லாம் கொஞ்சம் தவிர்த்து இருக்கணும் அப்படின்னு சொன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்க ஜாதக ரீதியா இப்ப என்ன தசாபுத்தி ஓடுதோ அதுக்கு உண்டான கோயில் ஸ்தலங்களுக்கு போய் அந்த மண்ணை மிதிங்க, நல்லா இருக்கும். நீங்க அங்க போய் லட்சக்கணக்கில் கொடுத்து நான் பண்ணணும் வைக்கணும் சரிங்களா அப்படின்லாம் கிடையாது. போய் மண்ணை மிதிங்க, உங்களுக்கு வேணுங்கிற பாக்கியத்தை அவர் கொடுப்பார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால இதை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சாவே நன்மை கிடைக்கும். உங்களோட கிட்டத்தட்ட ஒன்பதாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்குறாரு. அப்படின்னா பாக்கியத்துக்கு உண்டானவன் ஒன்பதாம் இடத்தை பார்த்தாலும் அது லாப பலத்தை கொடுக்கும். தந்தை வழி சொத்துக்களும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா தந்தை மூலியமா வருமானத்தையும் லாபத்தையும் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கலாம். பதினொன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறாரு. அப்படின்னா பதினொன்று லாபத்துக்கு சொந்தக்காரன். ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதிகபட்சமாக அது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஏதாவது உங்க மனசுல தீராத எண்ணங்களும் தீராத நினைப்புகளும் இருந்தாலும் வர மூணாவது மாசத்துக்கு மேல அது கொஞ்சம் நிவர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரி, நான் திருப்தி அடைஞ்சிருவேனா எந்த ஒரு விஷயத்துக்கும் அப்படின்னு சொன்னா கும்பராசிக்காரங்களுக்கு திருப்திங்கிறது இன்னும் ஒரு எட்டு மாசத்துக்கு சுத்தமாவே இருக்காது. எது கிடைச்சாலும் பத்தலை அப்படிங்கிற மனப்பான்மை தான் கொடுக்குங்க. அதனால அதுக்கு கொஞ்சம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நீங்க இதுக்கு மேல தேடிக்கிட்டே இருக்கிறத விட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு உண்டான வேலையை செய்யுங்க, வாழ்க்கையும் உங்களுக்கு பின்னும் பெறவும் நல்லா இருக்கும். சரி, இந்த கும்பராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரமும் அதுல ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பிறப்பு தசாபுத்தியும் சரி, இப்ப நடந்துட்டு இருக்க தசாபுத்தியும் செயல்பட்டு இருப்பாங்க. அது உங்க லக்கணத்துக்கு பாதகமா இல்லைன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு நற்பலனே ஏற்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல, அதாவது இந்த ராசிக்கு சரிங்களா, உங்களோட பிறப்பு ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்கணத்துக்கு அந்த தசாபுத்தி பாதகமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இதுல நீங்க எண்பத்தஞ்சு சதவீதத்தை அனுபவிப்பீங்க. அதனாலதான் நன்மை கிடைச்சா கொஞ்சமா கிடைக்குது, நஷ்டம் கிடைச்சா அதிகபட்சமா கிடைக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதுக்கெல்லாம் காரணம் இது. முடிஞ்ச வரைக்கும் அது சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு போய்கிட்டு வழிபாடு எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது அப்படிங்கிறது தான் ஜோதிட ரீதியாக கொடுக்கக்கூடிய விளக்கங்கள்.
சரிங்களா? உங்களையும் என்னைக்கும் செல்வ செழிப்போடு வச்சுருக்கும். நீங்கள் ரகசியத்தை காக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. ரகசியம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும், வெளியே சொல்ல முடியாது. தனலாபத்தையும் அது கொடுக்கலாம் சில நேரம். சில நேரம் உங்களுக்கு அது பாதகமாகவும் முடிஞ்சிடலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்ப மாட்டீங்க அப்படிங்கிறது தான் இதில் இன்னொரு கணக்குங்க. சரிங்களா? உழைப்பை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க நீங்கள் தான், அதுல எல்லாம் மாற்றமே கிடையாது. என்னதான் உழைப்பை நேசித்தாலும் உங்களுக்கு அழுக்கு சட்டை போடக்கூடிய யோகத்தை மட்டுமே கொடுப்பாரு. அப்படின்னா நீங்கள் தொழிலாளியை மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்கும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு. சரிங்களா? மேலும் இந்த ஜாதக ரீதியாக வேறு தகவல் தேவைப்பட்டாலும் தாராளமாக கூப்பிடுங்க. கீழே இருக்க ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.